வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. இதை வந்து நம்ம நேரில் போய் பார்க்கறது கூட இவ்வளோ பக்கத்தில் நின்று பார்க்க முடியுமா, இவ்வளோ தரிசனம் கிடைக்குமான்னு தெரியாது. அது வேற எங்கும் இல்லை, பழனிமலை ஆண்டவருடைய அந்த மரகதலிங்கத்துடைய அபிஷேகமும் ஆராதனையும் தான் பார்க்க போகிறோம். போகர் அருளிய அந்த நவபாஷன சிலைகளோடு சேர்த்து இந்த ரெண்டு மரகத லிங்கங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே லாங் வீடியோவில் மூன்றாம் படைவீடு சிறப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரகத லிங்கங்களை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த ரெண்டு லிங்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போகர் வந்து ப பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ண அந்த மரகத லிங்கம் தான். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பழனி தண்டாயுதபாணிக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடக்குது. பழனி மலையில மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு அபிஷேகங்கள் நடைபெறும் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி இதுதான் வந்து பண்ணுவாங்க. ஆனால் இது உற்சவர் அப்படிங்கிறனால பாலாபிஷேகம் இதெல்லாம் வந்து பண்றாங்க. இந்த மாதிரி போய் நம்ம பக்கத்துல இருந்து கூட இவ்வளோ நல்லபடியா பார்க்க முடியாது. எனக்கு வந்து இந்த வீடியோ எங்க அத்தை மூலமா வந்து கிடைச்சிது. சரி, அதை வந்து உங்ககிட்டயும் நான் வந்து பகிர்ந்துக்கலாம். உங்களுக்கும் வந்து பழனி மலைக்கு போகணும்னு ஆசை இருக்கும், ஆனா வந்து போக முடியாத சூழ்நிலையா இருக்கும். நம்ம வந்து கந்த சஷ்டி நாள்ல இந்த மாதிரி முருகனுடைய அருளை பெறுவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. அதுல ஒரு வழிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல தொடர்ந்து படைவீடுகளுடைய சிறப்பும் அதே மாதிரி எனக்கு கிடைக்கிற வீடியோ வச்சு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த மாதிரி மரகத லிங்கத்தை யாரெல்லாம் வந்து பக்கத்துல இருந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு comment ல சொல்லுங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் நமக்கு இந்த கந்த சஷ்டி நாளில் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா போன வருஷம் கூட நான் வந்து பூஜை பண்ண வீடியோ தான் வந்து போட்டிருந்தேன். அப்போ கூட இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எனக்கு கிடைக்கல. ஆனால் இந்த முறை நான் முருகனை பத்தின பேசுறேன், அவருடைய பெருமைகள், அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ, அவர் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறாரு, மக் பக்தர்களுக்கு எப்படி கருணை புரியிறாரு அப்படிங்கிற விஷயங்கள், அவருடைய படைவீடுகளுடைய சிறப்புகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசும்போது இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கிது. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்டயும் வந்து பகிர்ந்துக்கிறேன். இந்த மரகத லிங்கத்தை வேற எங்கேயுமே வந்து இவ்வளோ அரிதாக வந்து நம்ம வந்து காண முடியாது. அப்படிப்பட்ட நம்ம தமிழகத்துல இருக்கிற பழனி ஆண்டவர் திரு ஆவினன்குடி மூன்றாம் படை வீட்டில் போகர் வந்து அபிஷேகம் ஆராதனை பண்ண இந்த சிவலிங்கத்தை, இந்த மரகத லிங்கத்தை உங்ககிட்ட இன்னைக்கு காமிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன எப்படி ஒரு சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறத தயவு செஞ்சு comment ல சொல்லுங்க. அதே மாதிரி பழனி தண்டாயுதபாணியை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க எல்லாருமே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து comment செக்ஷன்ல கண்டிப்பா எழுதணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த வீடியோ கொடுக்கறதுல ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆஹ் இந்த மரகத லிங்கத்துக்கு எவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மணி மாலைகள், அதுக்கப்புறம் பாலாபிஷேகம், மஞ்சள், சந்தனம், பன்னீர், விபூதி இந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் வந்து நடந்துச்சு. பெரியவங்க முன்னிலையில அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட நம்மளும் வந்து இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதை வந்து நேரில் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக வந்து comment ல சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்சதுல நான் வந்து முருகன் வந்து கந்த சஷ்டியில் நமக்கு வந்து அந்த கருணையை வந்து புரிஞ்சிருக்காரு. நீ வந்து பேசுன, நான் வந்து உனக்கு காட்சியாகவே கொடுக்குறேன்னு சொல்லி இந்த காட்சியை வந்து கொடுத்த அந்த சிவபெருமானுக்கும் அந்த முருகப்பெருமானுக்கும் சிவ குடும்பத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நன்றியை சொல்லிக்கலாம். சந்தன அபிஷேகம் பார்க்குறவங்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே கூட பாருங்க, மரகத லிங்கத்துக்கு செவ்வரளி மலர்களை தான் வந்து சாத்தி பன்னீரால வந்து அபிஷேகம் பண்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெரும் பேரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். தயிரால அபிஷேகம் செய்யறத பார்க்கறது புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். இந்த விபூதி அபிஷேகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு அபிஷேகம். ஆஹ் விபூதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர் மட்டுமல்ல, எல்லா முருகன் கோவில்களிலும் விபூதிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அபிஷேகம். அது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கும் உரிய அற்புத அபிஷேகம். இந்த மாதிரி வந்து திருச்செந்தூர்ல நேத்து வந்து தங்கத்தேர் வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இன்னைக்கு வந்து எனக்கு கிடைச்ச பழனி ஆண்டவருடைய மரகதலிங்க அபிஷேகத்தையும் ஆராதனையும் உங்களுக்கு காமிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் இதுல பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சோ நீங்க அந்த அத்தனை பேரும் இதுல like கொடுங்க. வீட்டுல இருந்து எங்கிட்ட இருக்கிற முருகனை வச்சு வழிபாடு செஞ்சேன். ஆனா அங்கிருந்து எனக்குன்னு முருகன் நமக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை அனுப்பியிருக்காரு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு comment ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.